கரூர், நீலகிரி, தூத்துக்குடியில் வெல்லப்போவது யார்? இறுதிக்கட்ட கருத்து கணிப்பு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
கரூர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக ஜோதிமணியும், பாஜக வேட்பாளராக செந்தில்நாதனும், அதிமுக வேட்பாளராக தங்கவேலும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக கருப்பையாவும் களத்தில் உள்ளனர். அதிமுக திமுகவுக்கு வலுவான வாக்கு வங்கி இருப்பதால் இந்த தொகுதியில் அதிமுக நேரடியாக போட்டியிடுகிறது. திமுகவின் வாக்கு வங்கியை நம்பி காங்கிரஸ் களத்தில் நிற்கிறது. காங்கிரசின் நேர்மையான பெண் வேட்பாளர், திமுக கூட்டணி பலம், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்களின் முழுமையான ஆதரவு உள்ளிட்ட காரணங்களால் கரூரில் கை மீண்டும் ஓங்குகிறது. அதிமுக இங்கு அதிக வாக்குகளுடன் இரண்டாம் இடத்தை பிடிக்கும். பொள்ளாச்சி தொகுதியில் திமுக வேட்பாளராக ஈஸ்வரசாமியும், பாஜக வேட்பாளராக வசந்தராஜனும், அதிமுக வேட்பாளராக அப்புசாமி கார்த்திகேயனும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக சுரேஷ்குமாரும் போட்டியிடுகின்றனர். இங்கு எல்லோருமே புதுமுக வேட்பாளர்கள் தான். இருப்பினும் கட்சி ரீதியாக திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமிக்கும் அதிமுக வேட்பாளர் அப்புசாமி கார்த்திகேயனுக்கும் இடையே கடும் போட்டி நிலவுகிறது. திமுக வேட்பாளர் அனைத்து பணிகளிலும் முன்னணியில் உள்ளார். என் மண் என் மக்கள் நடைபயணத்தின் போது அண்ணாமலைக்கு பெரும் வரவேற்பு கொடுத்த பொள்ளாச்சியில் பாஜக வேட்பாளர் வசுந்தரராஜன் தேர்தல் பணிகளில் பல பகுதிகளில் பின்தங்கியுள்ளார். இங்கு அனைத்து முக்கிய வேட்பாளர்களும் கொங்கு கவுண்டர் சமூகங்களை சேர்ந்தவர்களாக இருப்பதால் தொகுதியில் உள்ள மற்ற சமூகங்கள் சித்தாந்த அடிப்படையில் வாக்களிக்கும் சூழல் உருவாகும் நிலை உள்ளது. அதிமுக வேட்பாளரின் வெற்றிக்காக அதிமுக தலைமை நிலைய செயலாளர் SP Velumani தீவிர களப்பணியாற்றி 24 மணி நேரமும் கண்காணித்து வருகிறார். கள நிலவரப்படி இங்கு திமுகவும் அதிமுகவும் சம பலத்துடன் உள்ளது. நீலகிரி தனி தொகுதியில் திமுக வேட்பாளராக ஆ ராசா, பாஜக வேட்பாளராக மத்திய இணையமைச்சர் எல் முருகன், அதிமுக வேட்பாளராக லோகேஷ், நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக ஜெயக்குமார் ஆகியோர் களத்தில் உள்ளனர். இங்கு திமுக வேட்பாளர் ஆ ராசா தனிக்காட்டு ராஜாவாக இருப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மத்திய இணையமைச்சர் எல் முருகனை பாஜக வேட்பாளராக அறிவித்து தேர்தல் களத்தை சூடாக்கியுள்ளது. அது மட்டுமன்றி அதிமுக வேட்பாளர் லோகேஷ் இங்கு ஆ ராசாவுக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளார். இங்கு மும்முனை போட்டி ஏற்பட்டாலும் திமுக வர்சஸ் அதிமுக என்ற நிலையே கள நிலவரமாக உள்ளது. தொகுதியில் பெரும்பான்மையாக இருக்கும் அருந்ததியர் சமூகம் இம்முறை அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த எல் முருகனுக்கும் அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த அதிமுக வேட்பாளர் லோகேஷுக்கும் ஆதரவாக உள்ளனர். கவுண்டர் உள்ளிட்ட சமூகங்கள் அதிமுகவுக்கு ஆதரவாக இருப்பது லோகேஷுக்கு கூடுதல் பலமாக உள்ளது. போட்டி இங்கு திமுக அதிமுக மோதலாகவே உள்ளது. அதிமுகவிற்காக முன்னாள் அமைச்சர் SP Velumani தீவிரமாக களப்பணியாற்றி வருகிறார். இனி வருங்காலத்தில் நீலகிரி தொகுதியில் அருந்ததியர் சமூக வேட்பாளரையே நிறுத்துவோம் என்று அதிமுகவினர் பிரச்சாரம் செய்வது அருந்ததியர் சமூக மக்களிடையே எழுச்சியை பெற்றுள்ளது. இங்கும் திமுக அதிமுக சமபலத்தில் இருப்பதாகவே கள நிலவரங்கள் தகவல்கள் தெரிவிக்கின்றன. திருப்பூர் தொகுதியில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளராக சுப்பராயன், பாஜக வேட்பாளராக AP Muruganandam, AIADMK வேட்பாளராக அருணாச்சலம், நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக சீதாலட்சுமி ஆகியோர் முக்கிய வேட்பாளர்களாக களத்தில் உள்ளனர். இந்த தொகுதியின் செட்டிங் எம்பியாக இருந்த சுப்பராயன் மீது கூட்டணி கட்சியினரிடையே கடும் அதிருப்தி நிலவுகிறது. அதிமுக வேட்பாளர் அருணாச்சலம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமான உறவினர். இங்கு கம்யூனிஸ்ட் வேட்பாளரை விட அதிமுக வேட்பாளரின் பிரச்சாரம் அனல் பறக்கிறது. அதிமுகவினரின் தேர்தல் பணி மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. மக்களவை தேர்தல் களத்திற்கு புதியவரான முருகானந்தம் பற்றி இன்னும் பலருக்கு தெரியவில்லை. நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வழக்கம் போல திமுக பாஜக எதிர்ப்பு வாக்காளர்களை ஈர்த்து வருகிறார். இந்த தொகுதியில் இறுதிக்கட்ட நிலவரப்படி அதிமுக கம்யூனிஸ்ட் இடையே கடும் போட்டி நிலவுகிறது. திண்டுக்கல் தொகுதியில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளராக சச்சிதானந்தமும், அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள SDPI கட்சியின் வேட்பாளராக முபாரக்கும், பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாமக வேட்பாளராக திலகபாமாவும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக கைலைராஜன் துரைராஜனும் களத்தில் உள்ளனர். இந்த தொகுதியில் திமுக, அதிமுக, பாஜக கூட்டணியின் தோழமை கட்சிகள் மோதுவதால் சின்னம் பிரதானமாக உள்ளது. மாம்பழம், அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம், மைக் ஆகிய சின்னங்களை ஒப்பிடும்போது இரட்டை இலை சின்னம் திண்டுக்கல் தொகுதியில் மிகவும் செல்வாக்காக உள்ளது. SDPI வேட்பாளர் முபாரக் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவது அவருக்கு பலமாக உள்ளது. இந்த தொகுதியில் திமுக, அதிமுக கூட்டணி கட்சிகள் சமபலத்தில் இருந்தாலும் இறுதிக்கட்டத்தில் களச்சூழல் மாறிவிட்டது. மூன்றாவது இடத்திற்கு முன்னேறுவதில் நாம் தமிழர் கட்சிக்கும் பாமகவுக்கும் கடுமையான போட்டி உள்ளது. இறுதிக்கட்ட நிலவரத்தின்படி திண்டுக்கல் தொகுதியில் செங்கொடி பறக்கிறது. மதுரையை பொறுத்தவரை திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளராக சு வெங்கடேசனும், பாஜக வேட்பாளராக ராமசீனிவாசனும், அதிமுக வேட்பாளராக டாக்டர் சரவணனும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக சத்யதேவியும் முக்கிய வேட்பாளர்களாக களத்தில் உள்ளனர். இங்கு பாஜகவுக்கு என்று பெரிய வாக்கு வங்கி கிடையாது. டிடிவி தினகரன், OPS ஆதரவாளர்களை நம்பி பாஜக வேட்பாளர் களத்தில் போட்டியிடுகிறார். மதுரை தேர்தல் களம் அதிமுக வெர்சஸ் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் என்ற மோதலில் தான் உள்ளது. பாஜகவுக்காக அமித்ஷா உள்ளிட்டோர் பிரச்சாரம் செய்தாலும் இங்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியவில்லை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் வெங்கடேசன் களத்திலும் டிஜிட்டல் களத்திலும் தீவிரமாக மக்கள் சேவை செய்பவர் என்ற பெயர் பெற்றவர். மதுரையை பொறுத்தவரை திமுக கூட்டணி வேட்பாளருக்கு நிகராக எதிர்க்கட்சிகள் சார்பில் வலுவான வேட்பாளர் இல்லை என்றே மக்களிடையே பேசப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு யாதவர் சமூக வாக்குகள் கிடைக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இறுதிக்கட்ட நிலவரப்படி மதுரையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் செங்கொடி பறக்கிறது. சிவகங்கை தொகுதியை பொறுத்தவரை இந்த தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக கார்த்தி சிதம்பரமும், பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழக வேட்பாளராக தேவநாதன் யாதவும், அதிமுக வேட்பாளராக சேவியர் தாசும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக எழிலரசியும் முக்கிய வேட்பாளர்களாக களத்தில் உள்ளனர். பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் ப. சிதம்பரத்தின் வற்புறுத்தலின் பேரில் அவரது மகன் கார்த்தி சிதம்பரத்திற்கு மீண்டும் சீட் வழங்கப்பட்டது. இதனால் திமுக மற்றும் காங்கிரசின் ஒரு பிரிவில் உருவான அதிருப்தி கோஷ்டி சரியாக பணியாற்றவில்லை என்ற புகார்கள் உள்ளன. கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் தொகுதியின் பொறுப்பு அமைச்சர் பெரிய கருப்பன் தலைமையில் திமுகவினர் பணியாற்றினர். அதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸ் பிரச்சார களத்தில் முன்னணியில் உள்ளார். தொகுதிக்குள் அதிகமாக இருக்கும் உடையார் வாக்குகள் இம்முறை சிந்தாமல் சிதறாமல் இரட்டை இலைக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த தொகுதியில் உடையார் சமூகத்திற்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை உடையார் அமைப்புகள் நீண்ட காலமாக தெரிவித்து வந்தன. அவர்களின் கோரிக்கையை இம்முறை திமுக நிறைவேற்றும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதிமுக நிறைவேற்றியுள்ளது. இந்த தொகுதியில் நிஜத்தில் காங்கிரஸ் அதிமுக இடையே தான் கடுமையான போட்டி நிலவுகிறது. பாஜக வேட்பாளராக தாமரை சின்னத்தில் போட்டியிடும் தேவநாதன் யாதவ் தொகுதிக்குள் பெரும்பான்மையாக இருக்கும் 2.5 லட்சம் வாக்குகளை குறிவைத்துள்ளார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் எழிலரசி முக்குலத்தோர் சமூக வாக்குகளை கவரும் வகையில் களமாடி வருகிறார். இந்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சி இம்முறை கணிசமான வாக்குகளை பெறும் என்று கணிக்கப்படுகிறது. மொத்தத்தில் சிவகங்கையில் காங்கிரசின் வெற்றி எளிதல்ல. அதிமுகவின் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை என்றால் காங்கிரசின் கை தாழ்ந்துவிடும் என்பதே இறுதிக்கட்ட கள ஆய்வில் தெரியவந்துள்ளது. தென்காசி தனி தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளராக டாக்டர் ராணி ஸ்ரீகுமாரும் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக ஜான் பாண்டியனும் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள புதிய தமிழகம் கட்சி வேட்பாளராக டாக்டர் கிருஷ்ணசாமியும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக இசை மதிவாணனும் இத்தொகுதியில் முக்கிய வேட்பாளர்களாக களத்தில் உள்ளனர். இந்த தொகுதி பொதுவாக காங்கிரஸ் வாக்கு வங்கியுள்ள தொகுதியாகும். இந்த தொகுதிக்குள் பெரும்பான்மை சமூகமாக இருக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் தலைவர்களாக ஜான் பாண்டியனும் டாக்டர் கிருஷ்ணசாமியும் உள்ளனர். இவர்கள் இருவரும் இங்கு நேரெதிர் வேட்பாளர்களாக இருப்பது சமூக வாக்கு வங்கி பிளவுபட்டு சிதறுவதற்கு காரணமாக அமைகிறது. மற்ற சமூகங்களின் வாக்குகள் இவர்கள் இருவருக்கும் எதிராக செல்லும் நிலை இருப்பதாக பேசப்படுகிறது. டாக்டர் கிருஷ்ணசாமி இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவது அவருக்கு பிளஸாக இருந்தாலும் அவர் அதிமுகவை சேர்ந்தவர் அல்ல என்பதை மக்கள் அறிந்து வைத்துள்ளார்கள். இவருக்கு ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டசபை தொகுதிகளில் கணிசமான வாக்குகள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. ஜான் பாண்டியன் பாஜகவின் தாமரை சின்னத்தில் போட்டியிடுவதால் அவருக்கு தொகுதிக்குள் உள்ள சிறுபான்மையின மக்கள் வாக்களிக்கப் போவதில்லை. நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சார்ந்த நாடார் சமூக வாக்குகள் இம்முறை அதிகமாக கிடைக்கும் நிலை இருப்பதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. திமுக வேட்பாளர் டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் எளிதில் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாக இறுதிக்கட்ட நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. எந்தவித பரபரப்பும் இல்லாமல் தூத்துக்குடி மக்களவை தொகுதி உள்ளது. திமுக வேட்பாளராக திமுக துணை பொதுச் செயலாளர் சிட்டிங் திமுக MP கனிமொழியும், பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக SDR விஜயசீலனும், அதிமுக வேட்பாளராக சிவசாமி வேலுமணியும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக ரவீனா ருஜேனும் முக்கிய வேட்பாளர்களாக களத்தில் உள்ளனர். இம்முறை கனிமொழிக்கு எதிராக எதிரணிகள் சார்பில் பலமான வேட்பாளர்கள் இல்லை என்பது திமுகவுக்கு கூடுதல் பலமாக உள்ளது. இருப்பினும் துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் ஈடுபட்ட காவல்துறையினர் மீது நீதிபதி அருணா ஜெகதீசனின் அறிக்கை தொடர்பாக திமுக அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது மக்களுக்கு அதிருப்தியை உருவாக்கியுள்ளது. இங்கு கனிமொழியை எதிர்த்து போட்டியிடுபவர்கள் இப்போதுதான் ஊடக வெளிச்சத்திற்கு வந்துள்ளார்கள். இதேபோல் இங்கு கனிமொழி நாடார் சமூகத்திற்கு தொடர்பில்லாதவர் என்றும் நாடார்கள் மட்டுமே ஜெயிக்கும் தூத்துக்குடியை இம்முறை மீட்போம் என்றும் சில நாடார் அமைப்புகள் போர்க்கொடி உயர்த்தியுள்ளன. அதற்கேற்ற வகையில் கனிமொழியை எதிர்த்து போட்டியிடும் அதிமுக, தமிழ் மாநில காங்கிரஸ், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் அனைவரும் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பது கவனிக்கத்தக்கது. கிராமப்புற மேம்பாடு திட்டங்களுக்கு முன்னுரிமை, வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தியது, மழை வெள்ள பாதிப்பின் போது தூத்துக்குடியில் மக்களோடு மக்களாக இருந்து அவர்களுக்கு உதவிகள் செய்தது என்று கனிமொழியின் ஸ்கோர் பட்டியல் உச்சத்தில் உள்ளது. தொகுதியில் உள்ள கிறிஸ்தவர்களின் ஒட்டுமொத்த ஆதரவால் இம்முறையும் முத்துநகரில் உதயசூரியன் உதிக்கிறது. இரண்டாம் இடத்தில் அதிமுக வலுவாக உள்ளது. மூன்றாம் இடத்தை நாம் தமிழர் கட்சி பெற வாய்ப்புகள் உள்ளன. இந்த தொகுதி மட்டுமல்ல, தமாக போட்டியிடும் 3 தொகுதிகளிலும் சைக்கிள் பஞ்சராகிவிட்டது போன்றுதான் பிரச்சாரமும் செயல்பாடும் இருந்ததாக மக்கள் தெரிவிக்கின்றனர். புதுச்சேரி மக்களவை தொகுதியை பொறுத்தவரை இங்கு காங்கிரஸ் வேட்பாளராக சிட்டிங் எம்பி வைத்திலிங்கமும், பாஜக வேட்பாளராக அமைச்சர் நமச்சிவாயமும், அதிமுக வேட்பாளராக தமிழ்வேந்தனும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக மேனகாவும் களத்தில் உள்ளனர். இங்கு போட்டி பாஜக காங்கிரஸ் இடையே கடுமையாக உள்ளது. காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கம் ஏற்கனவே முதல்வராகவும் அமைச்சராகவும் இங்கு பணியாற்றி மக்களின் நன்மதிப்பை பெற்றவர். பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் பதவிக்காக காங்கிரசிலிருந்து பாஜகவில் சேர்ந்து இன்று புதுச்சேரியின் முக்கிய அதிகார மையமாக உள்ளார். இங்கு காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்த முதல்வர் mk stalin, Tamil Nadu போன்று மாநிலமாக இருந்தால் அதை முனிசிபாலிட்டியாக மாற்ற வேண்டும், புதுச்சேரி போன்று யூனியன் பிரதேசமாக இருந்தால் கிராம பஞ்சாயத்து போன்று ஆக்கிவிட வேண்டும், இதுதான் பாஜகவின் அஜெண்டா என்று விமர்சித்தார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கொடுக்காமல் தன்னுடைய கைப்பிடியிலேயே வைத்திருக்கிறது என்றும், புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி பாஜகவுக்கு கைப்பாவையாக இருக்கிறார் என்றும் ஸ்டாலின் குற்றம் சாட்டி பிரச்சாரம் செய்தார். மொத்தத்தில் இங்கு காங்கிரசுக்கு வெற்றி வாய்ப்பை வழங்கும் என்று கள நிலவரங்கள் கூறுகின்றன. பாஜக இரண்டாவது இடத்தை பிடிக்கிறது. அதிமுக இங்கும் மிக மந்தமாகவே இருந்தது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.